Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் பத்தாவது வசனம் சொல்லிரு பாருங்க. என் பாவங்களை பாராதபடிக்கு நீ உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கியருளும். அப்ப சங்கீதக்காரன் சொல்லுகிறான், என் பாவங்களை பாராதபடிக்கு நீர் உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்கள்லாம் நீக்கியருளும் என்று அறிக்கையிடுகிறார். கெஞ்சி ஆண்டவரிடத்திலே மன்றாடுகிறார். தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். அப்ப நல்லா கவனிங்க, நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்துல நாம் தாவீது மட்டுமல்ல, நாமும் அப்படிதான் செபிக்க வேண்டும். ஆண்டவரே, என் பாவங்களை பாராதபடிக்கு நீர் உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கியருளும். ஒவ்வொரு நாளும் நம்மை அறிக்கையிட்டு ஜெபிக்க வேண்டும். அப்ப அது மட்டும் இல்ல, தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் என்று கேட்க வேண்டும். நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும் என்று கேட்கும் பொழுது கர்த்தர் அங்கே நம்ம இந்த வார்த்தைகளை கொண்டு நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அங்கே நமக்கு பெரிய காரியங்களை செய்து கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். சில பேரை பார்த்தீங்கன்னா, நான் பரிசுத்தவான், பரிசுத்தவாட்டி, பரிசுத்தவான், பரிசுத்தவாட்டியா தான் வாழ வேண்டும். அதை வந்து சொல்லி பெருமையா சொல்லி கொண்டு திரிகிறது அல்ல. அல்லேலூயா. நம்ம தேவனுக்கும் நமக்கும் தெரிந்தால் போதும், நம்முடைய உண்மை உத்தமம். அல்லேலூயா. அப்ப பாருங்க, நல்ல பாவங்களை ஒவ்வொரு நாளும் அறிக்கையிட வேண்டும். தேவ சமூகத்துல போய் உட்காரும்போது உங்களுடைய கண்கள், உங்களுடைய காதுகள், உங்களுடைய ஆவி, உங்களுடைய ஆத்மா, சரீரம் எல்லாம் தேவனுக்கு உகந்த பாத்திரமா இருக்கும். அப்பதான் நம்முடைய ஜபம் தூவங்கள் ஏறெடுக்கப்படும். அல்லேலூயா. அப்படியா இந்த வார்த்தை சுத்த இருதயத்தை நம்முடைய ஆண்டவரிடத்துல கேட்போம். சிருஷ்டி நிலைவரமான ஆவியை என் உள்ளத்துல புதுப்பியும் என்று தேவனிடத்துல கேட்கும் பொழுது தேவன் நமக்கு தந்து நடத்துகிற தேவனாயிருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரங்க தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம் சோத்திர நேற்றும் என்று மாறாத நல்ல தகப்பனே, வார்த்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தின் எனக்கு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.